அன்பு பிள்ளையே, எதற்கும் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கை இனிமேல் நல்லதாகவே நடக்கும். நீ எப்பொழுதும் பிரார்த்திக்கும் போது உன் மனதில் ஒன்றை நினைத்து குழம்பினாய். நிகழ்வே நடக்காமல் போனது. உன் குழப்பமும் வீணானது. போல் பல நாட்கள் உன் வாழ்க்கை தேவையில்லாத குழப்பத்தை எண்ணி தவிக்கிறது. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. எது வந்தாலும் வரட்டும், எதிர்கொள்ள உன் கூட நான் இருக்கிறேன். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே, எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே, மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உனக்கு நிழலாக. காலையில் கண் விழித்த உடனே என் முகம் பார்க்க ஏங்கும் என் அன்பு பிள்ளையே, நான் உன் முன்னே நீ எப்பொழுது நினைத்தாலும் வருவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் என் தரிசனம் உனக்கு கிடைக்கும். அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். எதற்கும் கலங்காதே, இரு. நான் என்றுமே உன்னுடன் தான் இருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டுமோ அதை நிறைவேற்ற நான் தயாராக இருக்கிறேன். கடைசி நிமிடத்தில் கூட இங்கே எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கும் வரைக்கும் உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னத்தான் ஆட்டம் ஆடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். நீ எதற்கும் கவலையின்றி வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்து. உன் வாழ்க்கை படிப்படியாக முன்னேற்றம் அடையும். நல்ல நேரம் கூடிவிட்டது. நீ காத்திருந்தது போதும். மிக பெரிய பரிசு உன் கரத்தில் கிடைக்கும் நேரம் இதுவே. என் தங்கமே, உனக்கு இன்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகாது. யாமிருக்க.